சிவபெருமான்ற ஒரு லிங்கத்தை வழிபடுறாங்க, எல்லாம் பண்றாங்க. ஆனா மனித உருவுல வந்து முத முதலா வழிபட்ட இடம் தான் இந்த லகுலீஸ்வரர். அதுதான் உண்மையான சிவபெருமானோட உருவம் அப்படின்னு சொல்லி ஈராயிரம் வருடத்துக்கு முன்பாகவே வந்து பதிக்கப்பட்ட இடம் தான். சயின்டிபிக்கா தமிழ் மொழி பழமையான மொழி அப்படின்னு சொல்லி ப்ரூஃப் பண்ணதுக்குண்டான மாங்குளம் கல்வெட்டு இந்த மலையில தான். எல்லா எதிர்ப்பு மீறி வந்து பாத்தீங்கன்னா ஃபோக்கஸ் பண்ணாங்க. ஏன் ஃபோக்கஸ் பண்ணாங்கன்னா, அது வந்து ரோஸ் கிரானைட். உலகத்திலேயே வந்து பாத்தீங்கன்னா ரெட் கிரானைட்டை விட வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப காஸ்ட்லியான கிரானைட் வந்து இந்த ரோஸ் கிரானைட். முக்கியமான ஒரு பணக்கார நாடுகள்லாம் வந்து வாங்கக்கூடிய கல் பேர் தான் வந்து இந்த ரோஸ் கிரானைட்னு சொல்லுவாங்க. டெண்டர் எடுத்து அதை வெட்டக்கூடிய வெட்ட வர போறாங்க அப்படின்னு தெரிஞ்ச உடனே அன்னைக்கு இருந்த அந்த அரிட்டாப்பட்டி, கிடாரிப்பட்டி, வல்லாளப்பட்டி உள்ளிட்ட சுத்தி இருக்கிற எல்லா கிராமங்களும் சேர்ந்து பொதுமக்கள் தன்னிச்சையா எழுந்து போராடினாங்க. நைட்டு யாருக்குமே தெரியாம திருட்டுத்தனமா வந்து அந்த கல்லெல்லாம் வந்து பேத்து எடுத்து அதை வந்து கொண்டு போய் ஆராய்ச்சி பண்ண போயிருக்காங்க. அந்த மலையில வந்து டங்ஸ்டனோட தனிமம் வந்து இந்த இடத்துல இருக்கு, ஐயாயிரம் ஏக்கர்ல வந்து நாங்க சுரங்க சுரங்கம் அமைக்க போறோம் அப்படின்னு சொல்லி மத்திய அரசாங்கம் டெண்டர் விட்டு ஸ்டெர்லைட்டோட அந்த வேதாந்த நிறுவனம் வந்து பாத்தீங்கன்னா இதை எடுத்துக்கிறாவோ இது மிகப்பெரிய ஒரு கிளர்ச்சியா வந்து போய்கிட்டு இருக்கு. இது அடுத்த ஸ்டெர்லைட்டா மாறுமா இல்ல அடுத்த ஸ்டெர்லைட்டோட துப்பாக்கி சூடா மாறுமான்றது நினைத்தாலே வந்து இப்பயே தமிழக மக்களுக்கும் சரி, குறிப்பா மதுரை மாவட்ட மக்களுக்கும் மிகப்பெரிய ஒரு அச்சத்தை ஏற்படுது.
அனைவருக்கும் வணக்கம். நம்முடன் வரலாற்று ஆய்வாளர் திரு சோழ பாண்டியன் அவங்க வந்திருக்காங்க. வணக்கம் சார்.
வணக்கம்.
இப்ப மதுரை அரிட்டாபட்டியில வந்து பாத்தீங்கன்னா டங்ஸ்டன் சொல்லி ஒரு மூலப்பொருள், அதாவது அந்த அரிட்டாபட்டியில இருக்கிற மலையில இருந்து அந்த கனிமம் எடுப்பதற்காக மத்திய அரசாங்கம் அதுக்கான டெண்டர் விட்டு அதனால வந்து அந்த பகுதியில இருக்கிற மக்கள்லாம் வந்து அதை அதாவது போராட்டம் பண்ணிட்டு இருக்காங்க.
கனிமம்
இதனால் அந்த பகுதியில இருக்கிற மக்கள் எந்த அளவு சார் பாதிப்படைய போறாங்க?
இது பாதிப்பு அடைய போறாங்கன்றதை விட இந்த அரிட்டாப்பட்டின்றது வந்து ஒரு ஹிஸ்டாரிக்கலான ஒரு இடம். எதை வச்சு ஹிஸ்டாரிக்கல்லாம் சொல்றோம்னா, இதை வந்து நீங்க ஒரு மூணா வந்து பிரிச்சுக்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா வரலாறு, ரெண்டாவது மதம், மூணாவது வந்து பாத்தீங்கன்னா வந்து அங்க மக்களோட வாழ்வியல், நாலாவது வந்து பாத்தீங்கன்னா பல்லுயிர் பெருக்கம். இது வந்து அரசாங்கத்தால பல்லுயிர் பெருக்க பூமியாக அறிவிக்கப்பட்டது. தமிழ்நாட்டுல அப்படி வந்து எங்கேயுமே கிடையாது. இதுக்கு முன்பாக தமிழ்நாட்டில் பல்லுயிர் பெருக்கம் பயோடைவர்சிட்டின்னு சொல்லுவாங்க. அந்த பல்லுயிர் பெருக்கத்துக்கான எந்த அங்கீகாரமும் எங்கேயும் கொடுக்கப்படவில்லை. பல்லுயிர் பெருக்கம்னா எல்லா வகையான உயிரினங்களும் வந்து பார்த்தா அங்க இருக்குது. ஸோ சயின்டிபிக் இதை நம்ம எடுத்துக்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா அரிட்டாப்பட்டி. அரிட்டாப்பட்டி ஹிஸ்டாரிக்கலா வந்து நமக்கு என்ன சொல்லி கொடுக்குதுன்னா, இந்த இடத்துல வந்து பாண்டிய மன்னர் வந்து வெட்டி வச்ச குளங்கள் இருக்குது. அதை விட இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன என்றால், இந்த தமிழ் மக்கள் இந்த உலகம் ஃபுல்லா நம்ம எல்லாருமே இன ரீதியா வந்து சொல்லுவாங்க. ஆனா தமிழகத்துல மட்டும்தான் வந்து மொழி ரீதியாக ஒரு இனம் வந்து பார்க்கப்படுது. தமிழ் என்ற இனத்தை அந்த மொழியை வைத்து இந்த இனம் வந்து அடையாளம் காட்டப்படுகிறது. நம்மளுடைய இலக்கியங்கள், நம்மளுடைய வரலாறு வந்து ரொம்ப ரொம்ப தொன்மையானது அப்படின்னு சொல்லி உலக மக்களால் ஏற்கப்பட்டது. உலகத்துல வந்து பழமையான மொழிகளாகிய ஹிப்ருவா இருக்கட்டும், நிறைய மொழிகள், லாட்டினா இருக்கட்டும், இந்த மாதிரி மொழிகள்லாம் வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு வந்து எழுத்து வடிவிலும் கிடையாது, மக்கள் பேச்சு வழக்கிலும் கிடையாது. ஆனா அந்த மொழிகளோட கம்பேர் பண்ணக்கூடிய ஒரு மொழியாக கம்பேர் பண்ண அதை அதுக்கு ஒரு படி மேலேயே இன்றைக்கு மக்கள் அதை பேசிட்டு இருக்காங்க. மக்கள் அதை பேசிட்டு இருக்காங்க. இன்னைக்கு நம்ம இலக்கியம் இருக்கு, இன்னைக்கு நம்ம வந்து மொழிக்கு எழுத்து இருக்கு, இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா ஏகப்பட்ட கல்வெட்டுகள் இருக்கு, இன்ஸ்கிரிப்ஷன் இருக்கு. அந்த மாதிரி சயின்டிபிக்கா தமிழ் மொழி பழமையான மொழி அப்படின்னு சொல்லி ப்ரூஃப் பண்ணதுக்கு உண்டான மாங்குளம் கல்வெட்டு இந்த மலையில தான். ஏழு மலைகள்ல வந்து மாங்குளமும் வந்து அடக்கமா இருக்கு. முதலாக பாண்டிய மன்னர் இங்க ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடியே பாண்டிய மன்னர் ஒருத்தர் இருந்தா, அவர் தான் இங்க ஆட்சி பண்ணிக்கிட்டு இருந்தாப்ல, மதுரை என்பது பாண்டியர்களோட தலைநகரம் இருந்தது அப்படின்னு சொல்லி அதுக்கு ப்ரூஃபா இருக்கிற ஒரே ஒரு இடம் எதுன்னா அரிட்டாப்பட்டி தான். அதாவது வந்து ஆஹ் வழுதி என்கின்ற பழைய பாண்டி மன்னர்கள், பழைய முற்கால பாண்டியர் பிற்கால பாண்டியர் அப்படின்னு சொல்லி வந்து பாத்தீங்கன்னா ரெண்டா பிரிப்பாங்க. அந்த முற்கால பாண்டியர்கள் என்பவர்கள் வந்து பாத்தீங்கன்னா சங்கம் வைத்து தமிழ் வளர்த்த பாண்டிய மன்னர்கள். அந்த பாண்டிய மன்னர்களை வந்து வழுதி என்கின்ற மன்னர் உண்மையிலே பாண்டிய மன்னர் இங்க வாழ்ந்தார் சயின்டிபிக் எவிடன்ஸா இருக்கிற அந்த கல்வெட்டுகள் இருக்க இடம் தான் வந்து இந்த அரிட்டாப்பட்டி என்ற ஏரியா. இது வந்து பாத்தீங்கன்னா ஹிஸ்டாரிக்கல். அதே மாதிரி அங்க பாண்டி மன்னரால பதிமூணாம் நூற்றாண்டுல வெட்டப்பட்ட அந்த குளங்களும் அங்க இருந்து இருக்கு. ஆக இது வந்து சயின்டிபிக்கலா இருக்கிற ஒரு விஷயம். இரண்டாவது மதம். இங்க வந்து குடவரை கோயில்கள் இருக்கு. குடவரை கோயில்னா வந்து ஒரு மலை இருக்கும், மலைக்குன்று இருக்கும். அந்த மலைக்குன்றுல குடஞ்சிரும். குடஞ்சி சின்ன சின்னதா சின்ன சின்னதா வந்து பாத்தீங்கன்னா உளியை வைத்து அடித்து உள்ளுக்குள்ளேயே வந்து குடஞ்சி போய் அந்த மலைக்குள்ளேயே அந்த குடஞ்சி அதுக்குள்ளேயே வந்து பாத்தீங்கன்னா உருவங்களை வந்து செதுக்கி ஒரு கோயிலை வந்து வழிபடுவாங்க. அப்படி பாத்தீங்கன்னா மிக மிகவும் பழமையான ஏறத்தாழ இரண்டாயிரம் வருடங்களுக்கு பழமையான ஒரு சிவாலயமும் உள்ள இருக்கு. அது மட்டும் இல்லாம இன்னைக்கு இந்தியா இந்து நாடு, இந்து மதம், இந்து மதத்தை ஃபாலோ பண்றவங்க அதிகமா இருக்கிற நாடு அப்படின்னு பேசப்படுறாங்கல்ல. இந்த மதத்துல இருக்கிறதுலே வந்து ரொம்ப அதிகமான மக்களால வந்து வழிபடக்கூடிய சிவபெருமான். இந்த சிவபெருமானோட ஒரிஜினல், அதாவது அவர் வந்து மனித உருவம், முத முதலாக மனித உருவம் சிவபெருமான்ற ஒரு லிங்கத்தை வழிபடுறாங்க, எல்லாம் பண்றாங்க. ஆனா மனித உருவல வந்து முத முதலாக வழிபட்ட இடம் தான் இந்த லகுலீஸ்வரர் அப்படின்னு சொல்ற அங்க ஒரு சிற்பம் ஒண்ணு இருக்கும். அதுதான் உண்மையான சிவபெருமானோட உருவம் அப்படின்னு சொல்லி ஈராயிரம் வருடத்துக்கு முன்பாகவே வந்து பதிக்கப்பட்ட இடம் தான் இது. இந்தியாவுல இதை விட பழமை எது இருக்கான்னு கேட்டா இதை விட பழமை எதுவும் கிடையாது. சயின்டிபிக் ப்ரூஃபாவே அது இன்னைக்கும் வந்து பாத்தீங்கன்னா தொன்மையை தாங்கி இங்க அந்த ரெண்டாயிரம் வருடத்துக்கு முன்னாடியே நம்மளுடைய பாண்டிய மன்னர்களால வந்து ஒரு இந்த மலையை குடைந்து செய்யப்பட்ட அந்த கோயிலாக வந்து பாவிக்கப்படுது. அது மிகப்பெரிய இந்தியாவுக்கே ஒரு ஐக்கானா இருக்கு. இந்தியாவில சிவபெருமானுக்கு ஒரு ஐக்கானா இருக்கக்கூடிய ஒரு இடம் தான் வந்து இந்த அரிட்டாப்பட்டி. இது ரெண்டாவது. மூணாவது பல்லுயிர் பெருக்கம், பயோடைவர்சிட்டின்னு சொல்லுவாங்க. அதாவது வந்து பல்லுயிர் பெருக்கம்ன்றது எப்படின்னா, ஏகப்பட்ட, அதாவது ஒரு ஊர்ல போனீங்கன்னா பறவைகள் மட்டுமே நீங்க பார்க்கலாம். பறவைகள் வந்து வேடந்தாங்கல் போனீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பறவைகள் மட்டும் நீங்க அதிகமா வந்து பார்க்கலாம். பட் அங்க வந்து பிரிடேட்டர்ஸ் இருக்காது. அதாவது வந்து இந்த வேட்டை விலங்குகள் வந்து அங்க பார்க்க முடியாது. அதே மாதிரி வந்து ஊர்வன விலங்குகளும் பார்க்க முடியாது. ஏன்னா பறவைகள் அதிகமா இருந்துச்சுன்னா ஊர்ந்து போறது எல்லாத்தையும் வந்து பறவைகள் பிடிச்சி சாப்பிட்ரும். அதனால ஒவ்வொரு ஊர்வனங்கள் அதிகமா இருக்கிற இடத்துல வந்து பாத்தீங்கன்னா மற்ற விலங்குகள் இருக்காது. பிரிடேட்டர்ஸ் இருக்கிற இடத்துல வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி புற்களை உண்டு வாழ்கின்ற அந்த உயிரினங்கள் மட்டும், சைவ உண்ணிகள் மட்டும்தான் இருக்கும். மற்ற விலங்கு அந்த ராப்டர்ஸ் வந்து அதிகமா இருக்காது, ஊர்வனங்கள் வந்து அதிகமா இருக்காது. ஸோ இவ்வளவு விஷயம் இருக்கு. ஆனால் அரிட்டாப்பட்டியில பிரிடேட்டர்ஸ், அதாவது வந்து பாத்தீங்கன்னா வேட்டை விலங்காகிய நரிகளும் இருக்கும். அதே மாதிரி வந்து பல்லு அந்த பறவைகள் இன்னைக்கு வந்து மூணு வகையான ராஜாளிகள், இந்த பிணந்தண்ணி கழுகுன்னு சொல்லுவாங்க பாத்தீங்களா, ராஜாளிகள்னு சொல்லுவாங்களா, அந்த மூணு ராஜாளிகள் வந்து மூணு வகை இனங்கள் இருக்கு. அந்த மூணு வகை இனங்கள் வந்து பாத்தீங்கன்னா ராஜஸ்தானுக்கு அப்புறம் இந்தியாவுல அரிட்டாப்பட்டியில் மட்டும்தான் இருக்கு. அதுவும் அரிட்டாப்பட்டியில் மட்டும்தான், தமிழ்நாட்டுல வேற எந்த ஊர்லயும் கிடையாது. அதே மாதிரி மதுரையிலயும் வந்து பாத்தீங்கன்னா வேற எங்கேயும் கிடையாது. அந்த அரிட்டாப்பட்டியில மட்டுமே அந்த மூணு வகையான ராஜாளிகளும், அது போக வந்து பாத்தீங்கன்னா நூற்றுக்கணக்கான பறவை இனங்கள், ரொம்ப ரொம்ப அரிதாக பார்க்கக்கூடிய பறவை இனங்கள். ஆந்தையில வந்து பார்த்தா கூவைன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி சில ஆந்தைகளை வந்து பாத்தீங்கன்னா நீங்க வேற எங்கேயும் ஆந்தையை பார்க்கலாம். ஆனா நான் சொல்ற அந்த மாதிரி இருக்க ஆந்தைகள் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப அரிதிலும் அரிதானது. அதை வந்து ஏகப்பட்ட சமூக விரோதிகள் வந்து பாத்தீங்கன்னா பிடிச்சி வந்து வெளியே வித்துட்டுலாம் இருக்காங்க. அந்த மாதிரி வந்து மிக முக்கியமான வந்து பறவை இனங்களும் வந்து பாத்தீங்கன்னா அங்க அதிகமா இருக்கு. இது போக தேவாங்கு, தேவாங்கு வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப அழியும் விளிம்புல இருக்கிற ஒரு விலங்கினம். அந்த தேவாங்கு வந்து பாத்தீங்கன்னா நம்ம சவுத்துல இங்க மட்டும்தான் வந்து காணப்படுது. அதுவும் வந்து சில அரிதிலும் அரிதான ஒரு தேவாங்கு இனம் கூட வந்து அங்க வாழ்ந்துருக்கு. அது மட்டும் இல்லாம இந்த ஊர்வனங்கள் இருக்கு பாத்தீங்களா, அந்த சுருட்டை விரியன் சொல்லுவாங்க. இந்த சுருட்டை விரியன், கண்ணாடி விரியன், ஆஹ் நாகம் அப்படின்னு சொல்லி வந்து சில அழிந்து வருகின்ற ரொம்ப கொடிய விஷம் உள்ள அந்த மாதிரி வந்து பாம்பு வகைகள், அது போக அதனை சார்ந்து இருக்க வந்து பாத்தீங்கன்னா ஊர்வன சின்ன சின்ன பூச்சிகள், பூச்சினங்கள் வந்து பாத்தீங்கன்னா நீங்க பூச்சியை வந்து நம்ம தவறா வந்து மக்களுக்கு புரிய வைக்கிறாங்க. ஆனா பூச்சியல்னு சொல்லி வந்து ஒரு துறையே ஒண்ணு இருக்கு. பூச்சியை பத்தி ஆராய்ச்சி பண்றதுக்கு ஒரு துறையே இருக்கு. பூச்சியினால வந்து பாத்தீங்கன்னா நன்மைகளும் இருக்கு. ஏன்னா பூச்சிகள் இருக்கிற வரைக்கும் தான் பறவைகள் இருக்கும். பறவைகள் இருக்கிற வரைக்கும் தான் வந்து பெரிய பெரிய பறவைகள் இருக்கும். பெரிய பெரிய பறவைகள் இருக்கிற வரைக்கும் தான் வந்து அந்த இங்கிருந்து வந்து சாப்பிட்டு அதுல வர வருகின்ற விதையை வந்து வேற இடத்துல கொண்டு போய் சேர்த்து வந்து இந்த காட்டை வந்து பெருக்கும். காடு பெருகினாதான் வந்து இப்ப இந்த சைவ உண்ணிகள் வந்து பெருகும். சைவ உண்ணிகள் பெருகினாதான் வந்து அதை வேட்டையாடி சாப்பிட சாப்பிடக்கூடிய பிரெடேட்டர்ஸ் ஆகிய அந்த விலங்குகள் வந்து பார்த்து வேட்டையாட விலங்குகள் வந்து பெருகும். இந்த விலங்குகள் எல்லாம் இது எல்லாமே சேர்ந்ததுதான் வந்து ஒரு பல்லுயிர் பெருக்கமாகும். ரெண்டாவது இது எல்லாம் சேர்ந்தாதான் வந்து ஒரு உலகம் இயங்கும். இந்த மாதிரி வந்து ஒரு தனி மனிதனால வந்து தனி மனிதனாலேயோ ஒரு அரசாங்கத்தினால கூட இந்த மாதிரி நீங்க உருவாக்க முடியாது ஒரு பல்லுயிர் பெருக்கத்தை. அந்த மாதிரி ஒரு பல்லுயிர் பெருக்கம் தான் வந்து இந்த அரிட்டாப்பட்டி என்கின்ற இந்த நம்ம பல்லுயிர் பெருக்கமாக அறிவிக்கப்பட்டது. ஓகே, இதுல என்ன ஆபத்து, இந்த மலைக்கு என்ன ஆபத்து, இப்ப என்ன ஆபத்துன்றதை விட ஒரு கிட்டத்தட்ட இன்னையிலிருந்து பதினாலு வருடங்களுக்கு முன்பாகவே பதினாலு வருடங்களுக்கு முன்பாகவே வந்து ஒரு பிரச்சனை ஒண்ணு வருது. என்ன பிரச்சனை வருதுன்னா, கிரானைட் கல்குவாரி முறைகேடுன்னு சொல்லி நீங்க த மதுரை மக்களுக்கும் சரி, ஏன் தமிழ்நாடு மக்களுக்கு எல்லாருக்குமே தெரியும் ஆஹ் கிரானைட் மோசடி அப்படின்னு சொல்லி கலெக்டரா இருந்த அன்னைக்கு ஐஏஎஸ் அதிகாரி சகாயம் அவர்கள் வந்து அதை பெரிய விஷயமா கொண்டு போய் தமிழ்நாடு முழுவதும் பேசப்பட்டுச்சு. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா அந்த குவாரிகளை வந்து இன்னைக்கு மதுரையில வந்து மூடப்பட்டு இருக்கு. இன்னும் அது திறக்கப்படல. ஆனா மதுரையை தாண்டி மற்ற ஊர்லாம் திறந்து வந்து அது ஒர்க் நடந்துட்டு தான் இருக்கு. மதுரையில மட்டும் அது நடக்கல. இந்த மதுரையில இருக்கிற வந்து அந்த குறிப்பிட்ட அந்த தனியார் நிறுவனம் அந்த குவாரி வந்து பாத்தீங்கன்னா எல்லா இடத்துலையும் போட்டு உடைச்சு சுக்குநூறாக்கி எடுத்துக்கிட்டு இருந்தாங்க. கடைசியா வந்து அவங்க கை வைக்க அந்த இடம் தான் வந்து இந்த அரிட்டாப்பட்டியில இருக்கிற அந்த ஏழு குன்றுகள். அந்த ஏழை வந்து ஏன் அவ்வளவு தூரம் அவர் ஃபோக்கஸ் பண்ணாங்க, எல்லா எதிர்ப்பு மீறி வந்து பாத்தீங்கன்னா ஃபோக்கஸ் பண்ணாங்க. ஏன் ஃபோக்கஸ் பண்ணாங்கன்னா அது வந்து ரோஸ் கிரானைட். உலகத்திலேயே வந்து பாத்தீங்கன்னா ரெட் கிரானைட்டை விட வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப காஸ்ட்லியான கிரானைட் வந்து இந்த ரோஸ் கிரானைட். இந்த ரோஸ் கிரானைட் வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு வந்து ஃபாரினர்ஸ், அதாவது யூரோப்பியன்ஸ் வந்து அதிகமாக விரும்பி அதை வாங்கக்கூடிய இதுவும், ரெண்டாவது வந்து பாத்தீங்கன்னா முக்கியமான ஒரு பணக்கார நாடுகள்லாம் வந்து வாங்கக்கூடிய கல் பேர் தான் வந்து இந்த ரோஸ் கிரானைட்னு சொல்லுவாங்க. அந்த ரோஸ் கிரானைட்டை வந்து அன்னைக்கு டெண்டர் எடுத்து அதை வெட்டக்கூடிய வெட்ட வர போறாங்க அப்படின்னு தெரிஞ்ச உடனே அன்னைக்கு இருந்த அந்த அரிட்டாப்பட்டி, கிடாரிப்பட்டி, வல்லாளப்பட்டி உள்ளிட்ட சுத்தி இருக்கிற எல்லா கிராமங்களும் சேர்ந்து பொதுமக்கள் தன்னிச்சையா எழுந்து போராடினாங்க. போராடினதுக்கு அப்புறம் தான் மீடியா ஃபோக்கஸ் ஆகுது. மீடியா ஃபோக்கஸ் ஆனதுக்கு அப்புறம் தான் இந்த மாதிரி கிரானைட்ல வந்து இவ்வளவு ஊழல் நடக்குது, இவ்வளவு தூரம் அதிகமா வெட்டி எடுக்கிறாங்க, புராண புராதன சின்னங்கள்ல அழிக்கப்படுது அப்படின்னு சொல்லி வந்து நிறைய விஷயங்களை வந்து பேச ஆரம்பிக்கிறாங்க. ஏன்னா இந்த மலையில தான் வந்து நான் சொன்ன அந்த கல்வெட்டுகள் இருக்கு பாத்தீங்களா, அதை தாண்டி வந்து மகாவீரோட உருவச்சிலைகள், சமணர்களுடைய படுகைகள் அங்க அதிகமா இருக்கு. சமணர் படுகைன்னு சொல்லுவாங்க. பாண்டிய மன்னர் வந்து அந்த சமணர்களுக்காக வெட்டி கொடுத்த சமண படுகைகள் வந்து பாத்தீங்கன்னா அங்க இருக்கு. அது ஒரு புராண புராதன சின்னமா இருக்கக்கூடிய ஒரு விஷயம். அதையெல்லாம் வந்து அழிக்கிறாங்க அப்படின்னு சொல்லி வந்து கட்டுரைகள் வர ஆரம்பிக்குது. அதன் பின்பு வந்து பாத்தீங்கன்னா மக்கள் போராட்டம் வந்து பெருசாகிறப்ப அன்னைக்கு மதுரை கலெக்டரா இருந்த ஐஏஎஸ் கலெக்டர் சகாயம் அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா இந்த விஷயத்தை வந்து ரொம்ப சீரியஸா கொண்டு போய் அரசாங்கத்துக்கு கவனத்துக்கு கொண்டு போய் அன்னைக்கு இருந்த திமுக அரசாங்கத்துக்கு வந்து அது மிகப்பெரிய நெருக்கடியா மாறி அதன் பின்பு அந்த எலெக்ஷனே வந்து பாத்தீங்கன்னா இந்த பிரச்சனையை வந்து எடுத்து வச்சு பேசுற அளவுக்கு போயிட்டாங்க.
சகாயம்.
ஆஹ் முதல் முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா அவர்கள் கூட வந்து பாத்தீங்கன்னா இந்த கிரானைட் மோசடியை பத்தி அவங்க வந்து பேசியிருந்தாங்க. நான் வந்து இது செய்வேன், இதை நிப்பாட்டிடுறேன் அப்படின்னு சொல்லி வாக்குறுதி கொடுத்திருந்தாங்க. ஸோ அவ்வளவு பெரிய விஷயமா இருந்துச்சு. அதன் பின்பு திருப்பி அதே இந்த இதுக்கு என்ன நடக்குதுன்னா, ஒரு ஐந்து மாதங்களுக்கு முன்பாக ஒரு ஒரு ஆறு மாசத்துக்கு முன்னாடி ஆஹ் இந்த பல்லுயிர் பெருக்கம் இயக்கம் அப்படின்னு சொல்லி ஒரு இயக்கம் ஒண்ணு இருக்கு. அந்த அரிட்டாப்பட்டியை சேர்ந்த ரவிச்சந்திரன் ஒருத்தர் இருந்தாப்புல, ஒரு சமூக ஆர்வலர் இருந்தாப்புல. அவர் என்ன பண்றாருன்னா அந்த ஊர்ல தான் இருக்கிறாரு அவரு. அப்ப ஒரு ஒரு ரெண்டு பேரு நான் ரெண்டு பேர் வந்து பாத்தீங்கன்னா நார்த் இந்தியன்ஸ் ரெண்டு பேர் வர்றாங்க. பெரிய பெரிய எக்யூப்மெண்ட்ஸோட வர்றாங்க. எக்யூப்மெண்ட்ஸ் வந்துட்டு நம்ம தமிழ்நாள்கள் நாவினிப்பட்டியை சேர்ந்த ஒரு ரெண்டு மூணு அடியாளோட வர்றாங்க. வந்து அந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா ஆராய்ச்சி பண்றாங்க. ஆராய்ச்சி பண்றப்ப பொதுமக்கள்லாம் பார்த்துட்டு ஆஹ் பயந்து போய் இவர்கிட்ட போய் சொல்றாங்க, இந்த மாதிரி வந்து யாரோ வர்றாங்க, ஏதோ ஏதோ கல்லாம் எடுத்து பாக்குறாங்க, ஆராய்ச்சி பண்றாங்கன்னு. இவர் நேரா போய் கேட்கிறாப்புல, யார் நீங்க கேட்கிறப்ப வந்து பாத்தீங்கன்னா ஏதோ ரிசர்ச் பண்ண வந்திருக்கோம். என்ன ரிசர்ச் பண்ண வந்திருக்கீங்க கேட்டதுக்கு ப்ராப்பரான டாக்குமெண்ட்ஸ் கிடையாது. நீங்க மதுரை கலெக்டர் ஆஃபீஸ்ல வந்து நீங்க அப்ரூவல் கொடுத்துட்டீங்களா அப்படின்னு கேட்டதுக்கு ஆஹ் இல்ல நான் இன்னும் கொடுக்கல அப்படின்னு இருக்காங்க. அவங்கள்ட்ட அப்ரூவல் வாங்கலையா? இல்ல வாங்கல அப்படின்னு இருக்காங்க. அப்ப டாக்குமெண்ட்ஸ் ஏதாவது இருக்கான்னு கேட்டதுக்கு இல்ல எடுத்துற மறந்துட்டோம் அப்படின்றாங்க. ரெண்டு மூணு அடியால கூட்டு வந்திருக்கீங்க, இவ்வளவு எக்யூப்மெண்ட்ஸ் எடுத்து வந்திருக்கீங்க, எப்படி நீங்க ஆர்டர் காப்பி காக்காம காமிக்காம வந்து நீங்க இந்த மாதிரி வந்து ஒரு ஒரு பல்லுயிர் பெருக்கமா அரசாங்கத்தை அறிவிக்கப்பட்ட இடத்துல நீங்க எப்படி பண்ண போச்சுன்னு சொல்லி ஒரு கேள்வி வைக்கிறாங்க. கேள்வி உடனே வேகமா வந்து எக்யூப்மெண்ட்ஸ் தான் எடுத்து கிளம்பிடுறாங்க. கிளம்புனதுக்கு அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா நைட்டு யாருக்குமே தெரியாம திருட்டுத்தனமா வந்து அந்த கல்லெல்லாம் வந்து பேத்து எடுத்து அதை வந்து கொண்டு போய் ஆராய்ச்சி பண்ண போயிருக்காங்க. அப்ப அப்புறம் என்ன பண்ணிருக்காங்கன்னா இதை ஃபோன் பண்ணி கலெக்டரோட பிஏட்டு கேட்டப்ப அவர் நாங்க அப்பெல்லாம் ஆர்டர் எதுவும் பாஸ் பண்ணலன்னு சொல்லியிருக்காங்க. அதன் பின்பு தாசில்தார்ட்ட போய் கம்ப்ளைண்ட் பண்ணி தாசில்தார் வந்து பாத்தீங்கன்னா அப்படிலாம் எதுவும் கிடையாது, அப்படிலாம் நாங்க விட்டுருவோமா அப்படின்ற மாதிரி வந்து அவரும் வாக்குறுதி கொடுத்து போயிருக்காப்புல. ஆனா இப்ப என்னன்னா அந்த மலையில வந்து டங்ஸ்டன், இந்த பல்புல இருக்க டங்ஸ்டன் இலைன்னு சொல்லுவாங்க, அந்த டங்ஸ்டனோட தனிமம் வந்து இந்த இடத்துல இருக்கு, ஐயாயிரம் ஏக்கர்ல வந்து நாங்க சுரங்கம் சுரங்கம் அமைக்க போறோம் அப்படின்னு சொல்லி மத்திய அரசாங்கம் டெண்டர் விட்டு அதன் பின்பு வந்து பாத்தீங்கன்னா வந்து வேதாந்தா, இந்த பேர் கேட்டவங்க ஞாபகம் வரும், ஸ்டெர்லைட் கேள்விப்பட்டிருக்கீங்களா?
ஸ்டெர்லைட். ஆமா,
ஸ்டெர்லைட்டோட அந்த வேதாந்தா நிறுவனம் வந்து பாத்தீங்கன்னா இதை எடுத்துக்கிறதாவும் இது மிகப்பெரிய ஒரு கிளர்ச்சியா வந்து போய்கிட்டு இருக்கு. இன்னைக்கு வந்து அமமுக கட்சியோட தலைவர் வந்து டிடிவி தினகரன் அவர்கள் வந்து இது கண்டனம் தெரிவிச்சிருக்காப்ல. அதே மாதிரி பாட்டாளி மக்கள் கட்சி த தலைவர் வந்து அன்புமணி ராமதாஸ் அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா கண்டனம் தெரிவிச்சிருக்காப்ல. கண்டனம் தெரிவிச்சதெல்லாம் ரெண்டாவது விஷயம். ஒரு பல்லுயிர் பெருக்கமாக ஒரு அரசாங்கத்தினால அறிவிக்கப்பட்ட இடத்துல யாரை கேட்டு நீங்க டெண்டர் விட்டீங்க? யாரை கேட்டு டெண்டர் விட்டீங்க? இது முத கேள்வி. நீங்க அரசாங்கத்துல அனுமதி வாங்கினீங்களா? ஸ்டேட் கவர்மெண்ட் கேட்டீங்களா? ரெண்டாவது வந்து பார்த்தா ஒரு பல்லுயிர் பெருக்கமா இருக்கிற இடத்த வந்து பாத்தீங்கன்னா அரசாங்கம் எந்த கனிம வளத்தை எடுக்கக்கூடாதுன்னு சொல்லி வந்து ஒரு சட்டமே இருக்கிறப்ப நீங்க எப்படி டெண்டர் விட்டீங்க? ரெண்டாவது, இது இந்து மதம், இந்து மதத்தோட நம்பிக்கையை இந்து இந்து மக்களால நாங்க ஆட்சி செய்யப்படுறோம்னு சொல்லுகின்ற உங்களோட ஆட்சி இருக்கிறப்பயே ஒரு சிவபெருமானுக்கு மனித உருவம் கொடுத்த வந்து ஒரு அரிட்டாபட்டின்ற அந்த மலைப்பகுதியை எப்படி நீங்க குடஞ்சி எடுக்க போறீங்க? இப்ப அந்த சிலையை அந்த லிங்கத்தை எல்லாத்தையும் உடைச்சிட்டு நீங்க உள்ள போறீங்களா? அதே மாதிரி வந்து சமணர்கள், சமணர்களோட எச்சங்கள், சமண மதத்தை நம்ம பாதுகாக்கணும், சமணர்களோட படுகையில பாதுகாக்கணும்னு சொல்லுகின்ற இந்திய இந்திய அரசாங்கம் இன்னைக்கு மகாவீரோட சிலை அங்க இருக்கு, சமணர்களோட படுகைகள் இருக்கு, அதை உடைச்சு குடைய போறாங்களா? அதே மாதிரி வந்து பாண்டி மன்னர்களுடைய கல்வெட்டு அங்க இருக்கு, தமிழ் பழமையான மொழி என்கின்ற ஒரு ஆதாரத்தை கொடுத்த மலையும் அங்க அரிட்டாப்பட்டில தான் இருக்கு, அதையும் குடஞ்சு நீங்க எடுக்க போறீங்களா? ரெண்டாவது, அந்த மலையை நம்பி சுத்தி இத்தனை கிராமங்கள், அரிட்டாப்பட்டி, வல்லாளப்பட்டி, சுத்தி கிடாரிப்பட்டி, சுத்தி இருக்கிற கிட்டத்தட்ட ஏகப்பட்ட கிராமங்களுக்கு உண்டான விவசாயமும் அவங்களுடைய நீர்வரத்தும் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா அங்க இருக்கிற ஏரியின் அடிப்படையிலும் குளங்களின் அடிப்படையிலும் தான் இருக்கு. அப்ப இந்த மக்களை பூராத்தையும் குடஞ்சு எடுக்க போறீங்களா? நீங்க இது வந்து வந்துச்சுன்னா உங்களுக்கு என்ன சொல்லுவீங்க? வளர்ச்சின்னு சொல்லுவீங்க. இது வந்துச்சுன்னா வேலை வாய்ப்பு கிடைக்குன்னு சொல்லுவீங்க. ஏங்க, மேலூர்ல ஒரு முப்பது வருஷத்துக்கு முன்னாடி நான் கண்ணால பார்த்திருக்கேன், மலைக்கு நடுவுல வந்து கார் போகும், பஸ் போகும், மலைகளா தெரியும் எங்க பார்த்தாலும். இப்ப எல்லாத்தையும் வெட்டி வித்துட்டீங்க. மேலூர்காரப்புறம் டெவலப் ஆயிட்டாங்களா சொல்லுங்க சார்? மேலூர்காரப்புறம் டெவலப் ஆயிட்டாங்களா? மேலூர்காரம்புரம் கோடீஸ்வரன் ஆயிட்டாங்களா? மேலூர்காரம்புரம் எல்லாருமே ஐஏஎஸ் ஐபிஎஸ் ஆயிட்டாங்களா? கலெக்டர் ஆயிட்டாங்களா? மேலூர் ஃபுல்லா ஏகப்பட்ட காலேஜ் வந்துச்சா? ஸ்கூல் வந்துச்சா? என்ன வந்துச்சு? இத்தனை கிரானைட் மலையில வந்து வெட்டி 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 வித்து எடுத்தீங்களே, கல்குவாரியா போட்ட குடஞ்சு எடுத்தீங்களே, நூறு அடி கீழே போய் நோண்டி நோண்டி எடுத்து அதை போய் செக் பண்ண கூட முடியாம போச்சு உங்களால. எத்தனை தோண்டிருக்காங்கன்னு தெரியாம போச்சு. இவ்வளவு தூரம் வந்து எல்லா மலையிலையும் கொடைஞ்சு எடுத்து வித்து எந்த மேலூர்காரங்க வந்து நீ முன்னேறி இருக்காங்க, எந்த மதுரைக்காரங்க முன்னேறி இருக்காங்க நீங்க சொல்லுங்க. நீங்க உங்களுக்கு எது டேட்டா இருக்கா? அப்படி இருக்கிறப்ப ஏதோ ஒரு நிறுவனம், ஏதோ ஒரு கார்பரேட் நிறுவனம் ஒரு ஐயாயிரம் ஏக்கரை வந்து பார்த்தா கொடைஞ்சு எடுத்து லட்சக்கணக்கான கோடியில அல்லனுக்காண்டி இங்க இருக்கிற வந்து பாத்தீங்கன்னா புராதன சின்னத்து மீதும் உங்களுக்கு நம்பிக்கை கிடையாது, இந்து மதத்து மீதும் நம்பிக்கை கிடையாது, மக்கள் மீது அக்கறை கிடையாது. ரெண்டாவது இங்க இருக்கிற பல்லுயிர் பெருக்க மக்கள் மீதவே அக்கறை இல்லாதவங்க எப்படி பூச்சி புழு ஆஹ் பறவை மீது வந்து நம்பிக்கை இருக்குன்னு சொல்லுங்க நீங்க. இது அரிட்டாப்பட்டின்றது வந்து பாத்தீங்கன்னா மதுரையோட அடையாளம். இது மதுரையோட அடையாளம் மட்டும் இல்லாம இது பாண்டியர்களுடைய அடையாளம், இது தமிழர்களுடைய அடையாளம், இது தமிழ் மொழியின் அடையாளம். ரெண்டாவது வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு முதன் முதலாக இந்தியாவை எதிர்த்து, இந்தியாவில இருந்த பிரிட்டிஷாரை எதிர்த்து அவங்களை வந்து தோல்வியுற வைத்த இந்த மத்த மேல்நாட்டாரோட நாட்டு கட்டமைப்புல இருக்கிற ஊர் தான் இந்த அரிட்டாப்பட்டி ஊர். ஆக பிரிட்டிஷ்காரங்களை அடிச்ச வரலாறு பத்தி நீங்க வந்து ரொம்ப கொந்தளிச்சு பேசுறீங்க. அப்படி அடிச்ச வரலாறுக்கு உண்டான அந்த மத்த மேல்நாட்டார்களுடைய அந்த கிராமத்தை சேர்ந்ததான் பத்து கட்டு பரப்பு நாட்டில் வர்றதுதான் வந்து இந்த அரிட்டாப்பட்டின்றது. ஏகப்பட்ட மத்த மேல்நாட்டார்களுக்கு உண்டான குலதெய்வங்கள் எல்லாமே அங்கதான் இருக்கு. இளமநாச்சியம்மன் கோயில் அங்கதான் இருக்கு. இதை விட நீங்க அந்த கோயில் அந்த ஊருக்கு போயிட்டு அந்த கோயில்ல உட்கார்ந்து எந்திரிக்கிறப்ப ஒண்ணு சொல்லிட்டு போவாங்க. என்ன சொல்லுவாங்க தெரியுமா? மண்ணை தட்டிட்டு போங்கன்னுவாங்க. மண்ணை தட்டிட்டு போங்க, கையில மண்ணை விட்டு தான் தட்டிட்டு போங்க, எந்த மண்ணை எடுத்து நெத்தியில பூசாதீங்க, எந்த மண்ணையும் கையில எடுக்காதீங்கன்னுவாங்க. ஏன்னா அந்த மண்ணை எடுத்துட்டு போறவங்க யாருமே நல்லா இருந்தது வரலாறு கிடையாது. இதுக்கு முன்னாடி ஒரு தனியார் நிறுவனம் வந்து அந்த மலையை கை வச்சுதான் இன்னைக்கு வந்து ஒட்டு மொத்தமான அவங்க பிசினஸே வந்து பார்த்தீங்கன்னா பாதிப்படைஞ்சிருக்கு. அதே மாதிரி அந்த ஊரை பொறுத்தளவுக்கு அங்க ஏதாவது கல்லை உடைச்சு யாராவது பண்ணாங்கன்னா அந்த குடும்பம் நல்லா இருக்காது, ஏகப்பட்ட குடும்பங்கள் வந்து அழிஞ்சு போயிருக்குன்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இது அவங்களோட நம்பிக்கை. இவ்வளோ விஷயங்கள், இவ்வளோ பெரிய ஒரு பாரம்பரியம், இவ்வளோ பெரிய ஒரு வேல்யூபிளான திங்கு இன்னைக்கு நம்ம கண்ணுக்கு தெரிஞ்சே வந்து பாத்தீங்கன்னா அழிய போகுது. இதுக்கு நம்ம என்ன பண்ண போறோம்? இதுக்கு தயவு செய்து இந்த உடனே வந்து இது வளர்ச்சி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குரூப் வரும், இது வளர்ச்சி சம்பந்தப்பட்டது, எல்லாத்தையும் நீங்க ஒரு தடை போடாதீங்க, எல்லாத்துக்கும் இது பண்ணாதீங்கன்னு சொல்லி தயவு செய்து வராதீங்க. ஃபர்ஸ்ட் இந்த அரிட்டாப்பட்டி மலையை பத்தியும் இதோட வரலாறை பத்தியும் இதோட புராதன சின்னங்களை பத்தியும் இதோட மக்களுடைய வாழ்வியலை பத்தியும் அவங்களுடைய வரலாறு பத்தியும் அவங்களோட நம்பிக்கையை பத்தியும் எல்லாத்தையும் ஸ்டடி பண்ணிட்டு அதுக்கப்புறம் நீங்க வந்து பேசவாங்க. வர முடியாது. ஏன்னா அதை பத்தி தெரிஞ்சுக்கிட்டாலும் நீங்க பேச முடியாது. என்ன இந்த மலையை உடைச்சு ஒரு கிடைக்கக்கூடிய ரெண்டு லட்சம் கோடியோ மூணு லட்சம் கோடியோ மக்களுக்காக செலவு பண்ண போறீங்க? அப்படி செலவு பண்ணிருந்தீங்கன்னா மேலூர்ல உடைக்கப்பட்ட கிரானைட் மலைகள் எல்லாத்தையும் கணக்கெடுத்து பாருங்க. கடைசியா மிஞ்சி போனது இந்த மலைகளும் இந்த யானை மலை மட்டும்தான். இதையாவது விட்டு வைங்க. இதை விட்டு வைக்கலன்னா நாளைக்கு மதுரையோட அந்த புவியியல் இதுவே வந்து பாத்தீங்கன்னா மாறி போயிடும். ரெண்டாவது, நீங்க ஒரு வாட்டி அந்த அரிட்டாப்பட்டி போய் பாருங்க, எவ்வளவு பச்சை பசேன்னு பசுமையாக எங்க திரும்பினாலும் விவசாயம், மூன்று போகம் விவசாயம். அது போக வந்து பாத்தீங்கன்னா நீங்க பார்க்க முடியாத பறவைகள், நீங்க பார்க்க முடியாத பூச்சி வகைகள், நீங்க பார்க்க முடியாத ஊர்வன வகைகள், நீங்க பார்க்க முடியாத ஆஹ் விலங்கினங்கள், பிரிடேட்டர்ஸ் எல்லாத்தையும் நீங்க பார்க்கலாம். அந்த மக்கள்கிட்ட போய் பழகி பாருங்க, அவங்க எவ்வளவு வந்து இலகுவான ஒரு மனம் படைத்த மக்கள்னு பாருங்க. அவங்க கிட்டத்தட்ட வந்து அந்த பதிமூணு வருஷம் முன்னாடி இருந்த அந்த பதட்டத்து இன்ன வரைக்கும் அந்த பதட்டத்துல தான் இருக்காங்க. அப்படி இருக்க பதட்டத்துல இருக்க மக்களை மேலும் மேலும் நீங்க இந்த மாதிரி பண்றது, இது அடுத்த ஸ்டெர்லைட்டா மாறுமா இல்ல அடுத்த ஸ்டெர்லைட்டோட துப்பாக்கி சூடா மாறுமான்றது நினைத்தாலே வந்து இப்பயே தமிழக மக்களுக்கும் சரி, குறிப்பா மதுரை மாவட்ட மக்களுக்கும் மிகப்பெரிய ஒரு அச்சத்தை ஏற்படுது. தயவு செய்து இதுக்கு மாநில அரசு மத்திய அரசாங்கத்தை கை காட்டாமையோ, இல்ல மத்திய அரசாங்கம் நிறுவனத்தின் மீது கையை காட்டாமையோ, இல்ல நீதிமன்றத்தை கையை காட்டாமையோ, நீதிமன்றம் அரசாங்கத்தின் மீது கை காட்டாம, யாரு யாரு மேலையும் கை காட்டாம இந்த விஷயத்தை நிறுத்துறதுக்கு என்னென்ன வழிகள் இருக்கோ அந்த வழியில் செஞ்சு பண்றது ரொம்ப ரொம்ப நல்லது.
ரொம்ப நன்றி சார்.
நன்றி.